சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிறப்புமிக்க ஜும்மாவுடைய நாளில் இருக்கிறோம். இந்த ஜும்மாவுடைய நாளில் ஒவ்வொரு அடியானும் இதை செய்யாமல் எத்தனை அமல் செஞ்சாலும் சரி, அது ஜும்மாவுடைய சிறப்பை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இந்த மூன்று விஷயத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை ஓத சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு மூன்று வார்த்தைகளை தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அந்த மூன்றையும் நீங்கள் இன்றைக்கி எப்போயெல்லாம் முடியுதோ அப்போயெல்லாம் ஓதிக்குங்க. தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாத நேரத்தில், எல்லா நேரத்துலையும் ஓதலாம். ஜும்மா நாளை சிறப்பிப்பது அப்படிங்கிறது ஒரு முஃமினுடைய கடமையாக இருக்குது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கே சொல்லியிருக்காங்க, ஜும்மா நாள் வந்தால் நன்மைகளை கொண்டு அதை அலங்கரிங்கள், அமல்களை அதிகப்படுத்துங்க, அதுலேயும் இந்த மூன்று அமல்களை அதிகமாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு மூன்று விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நாம் ஒவ்வொரு ஜும்மாவிலையும் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம்னா அது இதுதான். ஏன்னா மனிதர்கள் மறதியாளர்களாக இருக்காங்க. அவர்களுக்கு நினைவூட்டுவது அப்படிங்கிறது அவர்களுக்கு பலனளிக்கும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அந்த மூன்றுக்கும் என்ன ஓதணும் அப்படிங்கிறதை நான் இறுதியில் சொல்கிறேன். அந்த மூன்று விஷயத்தை நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அதில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாள் காலை, அதாவது ஃபஜ்ருடைய நேரத்திலே சஹாபாக்களுக்கு மறுமையை நினைவுபடுத்துவாங்க. ஏன்னா ஒரு மனிதன் வாரத்தில் ஒரு நாளாவது மறுமையை நினைத்து உலகத்தில் வாழணும். அப்படி மறுமையை நினைத்து வாழக்கூடிய நாளாக ஜும்மாவை நபி அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அல்லாஹு தேர்ந்தெடுத்திருக்கான். ஏன்னா இந்த நாள் தான் நமக்கு உலகம் அழியக்கூடிய நாளாக இருக்குது, மறுமை வரக்கூடிய நாளாக இருக்குது. சொர்க்கத்தில் கூட ஜும்மா நாளுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அப்படி ஜும்மா நாளை அல்லாஹு மறுமைக்காக தேர்ந்தெடுத்திருக்கனால நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு மறுமையை நினைவுபடுத்துவாங்க. அப்போ மறுமையை நினைவுபடுத்தி மறுமையோட வந்து நினைவோட வாழுங்க அப்படின்னு சொன்னால் ஜும்மா நாளில் நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல நாம் மறுமையை நினைக்கிறவங்க அவர்களுடைய தவறை தான் வருந்துவாங்க. அதனால தான் மறுமையை நினைவுபடுத்துகிறாங்க. எப்போயெல்லாம் நமக்கு தண்டனை வரும், கண்டிப்பாக இதுக்கு தீர்ப்பு வரும்னு தோணுதோ அப்போ தான் ஒரு மனிதன் உலகத்துடைய பார்வையிலிருந்து வெளியே வந்து மறுமையுடைய அந்த வாழ்க்கைக்கான ஒரு விஷயத்தை தேடுவான். அப்போ மறுமைக்கான தேடலாக என்ன இருக்குன்னா, நம்மளுடைய பாவங்களை கழித்து கொள்வதில் தான் இருக்கும். நம்ம எவ்வளோ நன்மையான அமல்களை செய்தாலும் அது அத்தனையுமே பாவம் வந்து அழிச்சிரும். அதனால நீங்கள் இருக்கிற பாவத்தை கழிச்சாவே போதும். ஏன்னா ஒருத்தவங்களுடைய ஆயுள் காலம் 30 வருஷம்தான் இருக்கும். அவங்க எல்லாரையும் மாதிரியும் ஃபர்லான அமல்களை செய்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பிரச்சனை என்னென்னா, 30 வருஷத்தில் அவங்க செஞ்ச பாவம் தான் அவங்களுக்கு மறுமையில் பிரச்சனையாக இருக்குமோ தவிர, ஏன் அவங்க 100 வருஷத்துக்கு செய்ய வேண்டிய அமல்களை செய்யலைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவர்களை கேட்க மாட்டான். அதனால் உங்களுடைய ஆயுள் காலத்தில் நீங்கள் ஃபருளான விஷயத்தை மட்டும் செய்தால் கூட போதும், ஆனால் பாவத்தை கழித்து கொள்ளணும். அதனால மறுமையை நினைக்கிறவங்க முதல்ல பாவ மன்னிப்பு கேட்பாங்க. இந்த நாளில் நீங்கள் அதிகமாக இஸ்திகஃபார் செய்யணும். நம்ம வந்து இஸ்திகஃபாருக்கு என்ன ஓதணும் அப்படிங்கிறதை ஒரே வார்த்தையில் நான் கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஓதணும்னு மட்டும் பார்த்துக்கலாம்.
அடுத்து இரண்டாவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த நாளில் உங்களுடைய துவாக்களை அல்லாஹு ஏற்கிறதுக்குன்னே ஒரு நேரம் வச்சிருக்கான். அதனால நீங்கள் அந்த நேரத்தில் எதை கேட்டாலும் அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு இருக்காங்க. நம்ம எவ்வளவோ இபாதத்துகளை செய்யும் போதெல்லாம் நம்ம தேவைகள் நிறைவேறணும்னு சொல்லி தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நேரமே இந்த நாளில் இருக்கிறனால இந்த நாள் பிரார்த்தனைக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. அதனால இந்த நாளில் அதிகமாக துவா செய்யணும். மூன்றாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அடுத்து மூன்றாவது விஷயமாக வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் நம்மளே சலவாத்து ஓத சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லா நாளுமே நமக்கு நபியின் மீது சலவாத்து சொல்வது அல்லாஹ் கடமையாக்கி வச்சிருந்தாலும் குறிப்பிட்டு நபி அவர்கள் வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாளை எப்படி மறுமைக்காக தேர்ந்தெடுத்து சொன்னாங்களோ அதே மாதிரி சலவாத்துக்கும் ஜும்மா நாளை தேர்ந்தெடுத்து சொன்னாங்க, அதிகமாக ஓதுங்கன்ட்டு. மற்ற நாளில் அவர்களுடைய பெயர் கேட்டால் ஓதுவோம், இந்த நாளில் நாம் நினைத்து நினைத்து ஓதணும். அந்த சலவாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கொண்டு போய் காட்டப்படும். அதனால இந்த நாளில் அதிகமாக சலவாத்து ஓதிக்குங்க. இப்போ மூணு விஷயம் சொன்னோமா, ஒன்று வந்து மறுமையை நினைத்து மன்னிப்பு கேட்பது, துவா ஏற்கப்படுவது ரெண்டாவது, மூணாவது வந்து சலவாத்து. இந்த மூன்றையும் நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை ஓதணும்னா நான் உங்களுக்கு இந்த ஒரு வரியை சொல்கிறேன். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை இன்றைக்கி ஃபுல்லாக ஓதிட்டே இருந்தீங்கன்னா ஜும்மாவை அலங்கரித்த நல்லடியார்களாக அல்லாஹு உங்களை வந்து ஏற்றுக்கொள்வான். ஜும்மா நாளுடைய எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடச்சிரும். அந்த ஒரு வரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகி ஃபிர்லி வருஹம்னி. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஓதுனது சலவாத்து. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின்னா நபியின் மீது உன்னுடைய சாந்தியை பொழின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். அடுத்தது ரப்பிகி ஃபிர்லினா மறுமையை நினைச்சு மன்னிப்பு கேட்குறோம். மூன்றாவது என்ன கேட்குறோம், வருஹம்னி, எனக்கு உன்னுடைய அருளை தான் சொல்லிட்டு ஒரு துவாவை கேட்குறோம். அருள் தான் நம்ம கேட்கக்கூடிய துவாலேயே சிறந்த துவாவாக இருக்குது. அப்போ அந்த மூன்று விஷயத்தையும் நம்ம ஒரே வரியில கொண்டு வந்துட்டோம். இந்த ஒரு வரியை இன்னைக்கு நீங்கள் வந்து அதிக அதிக முறையாக ஓதிக்கொண்டே இருங்க. யார் வேணால் ஓதலாம், எந்த நேரம் வேணால் ஓதலாம், இரவு தூங்குற வரையும் ஓதுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அதிக நன்மைகளை உங்களுக்கு அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.